வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க வர்றது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து எழுதி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார். ஸோ மூணில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள், எனக்குமே ரெண்டாம் அதிபதி மூன்றிலோ மூன்றாம் அதிபதி ரெண்டிலோ இருக்கும்போது கலகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு தெரியாமல் ஒருத்தவங்க கேமரா வைக்கிறது, நம்மளை வாட்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி ஏழில் வந்து உச்சமாக இருக்கும்போது காமம் சார்ந்த விஷயம்னு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எனக்குமே இந்த மூணு ஏழுலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு டைவர்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய். ஸோ நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். புதிய வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் எமோஷனாக பேசுவோம். மூத்த சகோதர நண்பர்கள்ட்ட வந்து கொஞ்சம் வாக்குவாதங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் அற்புதமான பலன்களை கொடுக்கும். குழந்தைகள் விஷயங்களில் வந்து கொஞ்சம் காரசாரமான வாக்குவாதங்கள் வர்றதுக்கான ரொம்ப பார்த்து பண்ணணும். பிஸ்னஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். பெரும் பணம் சார்ந்த விஷயம்னும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த ஆறாம் அதிபதியான புதனும் பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏழாம் அதிபதியான ஏழில் வந்து குரு உச்சமாக இருக்கும்போது முயற்சிகள், உங்கள் முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் அற்புதமாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்களை குறிக்கிறதுனால சுப நிகழ்ச்சியாக மற்றவங்கள்ட்ட பேசுகிறது, வியாபார ரீதியாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்கும். எட்டாம் அதிபதியான சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா என்றைக்குமே ஒரு எட்டு பதினொன்று தொடர்பு வந்தாலே வந்து நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் அள்ளி கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப சூப்பரான விஷயம். அது வந்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது ஒரு ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு, ஏன்னா எட்டு பதினொன்று ப்ளஸ் குரு சம்மந்தப்பட்டாலே ஆன்மீக சம்பந்தமான ஒரு தேடலுக்கு விடை கிடைக்கிறது, ஒரு திடீர்னு ஒரு என்லைட்மெண்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது ரொம்ப சூப்பரான விஷயங்கள்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான புதன் பதினொன்றிலும் நல்ல நாலேஜ், நல்ல ஒரு பெரிய மனிதர்களை சந்தித்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். தாய்மாமன் உறவுலையும் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு குளறுபடி வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி வந்து செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நண்பர்கள் சூழ்நிலைகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதெல்லாமே அற்புதமான நல்ல சந்தோஷம் குதூகலமும் வர்றதுக்கான வாய்ப்பும் அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி குரு வந்து ஏழில் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்காக பிரயாணங்கள் கொஞ்சம் செலவு வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள் இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன். மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி சூரியன் சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள்லாம் அற்புதமாக இருக்குது. நீங்கள் நினைக்காத ஒரு விஷயம் ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக நடந்து ஒரு பெரிய லாபத்தை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. வராத கடன் யாராச்சும் உங்களுக்கு பெரிய காசு கொடுக்கணும்னாலும் இமீடியட்டாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக வந்து சந்திரன் தசாபதினு சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வித்யாகாரகனாக ஒரு பெரிய நாலேஜ் இந்த டைமில் வரும். இந்த வீக்கில் வந்து ஒரு பெரிய மனிதர்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்புலாம் அற்புதமாக இருக்குங்க. மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்தாங்க. செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சி சிறப்பான பலன். வீடு புலன், நில புலன்கள், சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தாயோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து உங்களுக்கு இரண்டிலிருந்து அது வந்து உங்களுக்கு குருடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு குரு தொடர்பு, குரு ராகுனாலே வந்து ஒரு சித்தர்கள் சந்திப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. குரு மூன்றாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது காம ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. மற்றபடி உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அற்புதமாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நமக்கு தெரியாமல் பேசுகிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃபீல் பண்ணாமல் நம்ம விஷயத்தை நம்ம பார்த்துட்டு போயிடணும். ஸோ அதுதான் ரொம்ப சிறப்பு. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதிலும் நல்ல நாலேஜ், அதாவது ஆறு ஒன்பது பதினொன்றுனாலே நல்ல ஒரு நாலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நிறைய பிரயாணங்கள், பிரயாணங்கள்லாம் நல்ல லாபம், சந்தோஷங்கள், குதூகலமாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபதி, கேது வந்து எட்டில் இருக்குங்க. ஸோ கேது எட்டில் இருக்கும்போது அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ், கடன் வாங்குகிற சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் தொழில் ரீதியான விஷயம் நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரத்தில் குழந்தைகளுக்காக கடன் வாங்குறது, இல்லை குழந்தைகள்கிட்ட ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். சூரியன் பெயர்ச்சியாகி போகிற ஒரு விஷயந்தான்.
சூரியன் வந்து இப்போ துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிற அந்த ஒரு காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதுவும் ஸ்திர ராசிகளில் சூரியன் நுழைகிற ஒரு காலமாகவும் நம்ம சொல்லுவோம். அன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நமக்கு நல்லா வந்து நடக்கும், என்ன மாதிரி நல்லது நடக்கும்? விஷ்ணுபதி புண்ணிய காலம்னாலே பொருளாதார ரீதியாக எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வந்து ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நான் பயன்படுத்திக்கணும். என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னா, ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து ஒரு ரெண்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம் தாண்டும் போதே அந்த ஃபினான்ஷியல்லேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். பெரிய பண உறவை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. என்ன பண்ணணும்? அது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி அன்றைக்கி கார்த்திகை ஒன்று, ஓகேங்களா? பதினேழாம் தேதி அன்றைக்கி நீங்கள் காலையில் பத்தரை மணிக்கு வருதுங்க. ஸோ காலையில் வந்து பத்தரை மணிக்குள்ளாக, அதாவது முதல் நாள் நைட்டு தான் அது பெயர்ச்சி ஆகுது சூரியன். இருந்தாலும் நமக்கு டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். என்ன மாதிரி பிரார்த்தனைனா, ஒரு இருபத்தேழு பூ ஒரு கவரில் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு விஷ்ணு ஆலயம் போங்க, கொடிமரம் இருக்கணும் அந்த விஷ்ணு ஆலயத்தில், ஓகேங்களா? பெருமாள் கோயில் சின்ன சின்ன பெருமாள் கோயிலும் நிறைய இருக்குது. கொடிமரம் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் போங்க. மனதார அந்த ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படி ஜெபம் பண்ணுங்கள். சும்மா அப்படியே உள்ளுக்குள்ளே மனசார அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு இருபத்தேழு சுற்று, ஒரு சுற்று முடியும் போது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம கவுண்டிங்கில் போனோம்னா பிரார்த்தனை போயிடும். அதுக்காக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே பண்ணிட்டு வாங்க. இருபத்தேழு சுத் சுற்று சுற்றிட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வாங்க. அற்புதமான பலன்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப டிசாஸ்டரு, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எனக்கு அடுத்தது என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ஒரு பெரிய குரோத்தை கொடுத்த ஒரு காலகட்டம் தான் இந்த வழிபாடு. இந்த வழிபாடை எல்லாரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.